இன்னைக்கு கிறிஸ்து எதிர் கிறிஸ்து இந்த டாபிக்கை நான் அடுத்தது சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல எல்லாம் சொல்றதில்ல, இது யார், வானசாஸ்திரத்தில் இவர்கள் யார் அப்படிங்கிறத சொல்றேன். ஒண்ணு, பைபிள் இதை குறித்து எழுதியிருக்கு. அதை ஞானம் உள்ளவன் கணக்கு பார்க்க கடவன் சொல்லியிருக்கு. ஞானம் உள்ளவன் அப்படின்னா ஞானத்துக்கு தேசம், பக்தி, மதம், ஜாதி, ஒழுக்கம், பாஷைகள் எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் எவர் கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, பிரபஞ்சம் முழுமையும் கற்றுக்கொண்டவர்கள், எல்லா விஷயங்களையும் தெரிந்தவர்கள் தான் ஞானம் உள்ளவர்கள். அதல்லாமல் ஒரு நம்பிக்கையின்படி ஒரு வேதத்தை கற்றுக்கொண்டு ஒரு மதத்திற்குள் இருந்து அதன்படி அதை கற்றுக்கொண்டு அந்த ஒழுக்கத்தில் வாழ்பவர்கள் ஞானிகள் அல்ல, அவர்கள் விசுவாசிகள் எனப்படுவார்கள். அந்த மதத்தின் நம்பிக்கையாளர்கள் எனப்படுவார்களே தவிர இவர்கள் ஞான வகையில் வரமாட்டார்கள். ஏன் இதை பிரித்து சொல்கிறேன் என்றால், இந்த மத நம்பிக்கையில் வருகிறவர்களால் இதை கண்டுபிடிக்க முடியும் என்று அங்கு எழுதவில்லை. ஞானமுள்ளவன் கணக்கு பார்க்க கடவன் எழுதியிருக்கு. அப்ப ஞானம் என்பது அதுக்கு தேசம், பக்தி, பூசை எதுவுமே கிடையாது. ஒரு தேசம், ஒரு கொள்கை, ஒரு மதம், ஒரு வேதம், எப்படிப்பட்டதெல்லாம் அது கிடையாது. ஞானம் அப்படிங்கிறது எல்லாவற்றையும் உலகம் முழுவதையும் தெரிந்ததுதான் ஞானம். ஒரே இறைவன் எப்படி எல்லாவற்றையும் அறிந்தானோ அது ஞானம். இப்போ இதுல வான சாஸ்திரத்துல வானம் என்பது ஒன்று. வான சாஸ்திரத்துல வானம் அதாவது பரமண்டலத்திற்கு கீழ் இருக்கிறது வானம். ஏழு வானங்கள் இருக்கிறது. ஏழு வானங்களும் ஏழு ஒளிகளாக இருக்கிறது. அதான் ஏழு விளக்குகள். இந்த ஏழு விளக்குகளுக்கும் ஏழு இரவுகள் இருக்கிறது. ஏழு இரவுகள். இந்த ஏழு இரவுகளும் அதான் சர்ப்பத்தினுடைய ஏழு தலைகள் அப்படி எழுதியிருக்கும். ஏழு தலைகள், இது பாதாளம். ஏழும் பாதாளம், இது சர்ப்பத்தின் தலைகளா இருக்கிறது. சர்ப்பம் பாதாளத்தை தாங்கி நிற்கிறது தலையில் வைத்து. அப்போ இது அதலம், விதலம், சுதலம், தராதலம், மகாதலம், ரசாதலம், பாதாளம். இந்த ஏழு பாதாளங்கள் இருக்கு. இந்த ஏழு பாதாளங்களும் இந்த வான ஏழு வானத்தின் எதிர் திசைகள் ஆகும். இதை மாதிரி தெரிஞ்சுக்கிடணும். அங்க ஏழு விளக்குகள், ஏழு ஒளிகள் இருக்கு. இதுல நான்காம் வானம், அதாவது கீழே இருந்து நான்காம் வானத்துக்கு போகும்போது தான் அங்க மத்தியமாக இருக்கும். அங்க உயிர்கள், ஜீவன்கள் இருக்கும். இதை நம்ம உடம்புல பார்க்கலாம். அங்க பாருங்க, மேல இருந்து வர சில சூரியன், இது சிரசாரம், இது சந்திரன், இது ஆக்ஞா, இது விசுக்தி, இது செவ்வாய், இது புதன். இந்த புதன் தான் ஜீவன்கள் இருக்கிற உலகம். நாம் தூங்கும் போது உயிர்கள் மேலிருந்து கீழாக இதயத்தில் வந்து ஒடுங்கும், கீழிருந்து மேலாக இதயத்தில் வந்து ஒடுங்கும். தூங்கும் போது நம்முடைய ஆன்மா ஒடுங்குகிற இடம் இதயமாகும். இந்த இதயம்தான் நான்காம் வானம். இங்குதான் ஜீவன்கள் இருக்கிற இடம் ஒன்று. இப்போ இதுல ஆன்டி கிரைஸ்ட், கிரைஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரே பைபிள்ல எப்படின்னா இயேசு பிறக்கிறதுக்கு முன்னதாகவே இந்த இது பேசப்பட்டு வந்து, எப்படி பேசப்பட்டு வந்ததுன்னா, அந்த ஈசாக்கு என்பவர் வாக்கு தத்தத்தின்படி பிறந்தவர். அதாவது அவர் வந்து ஒரு வாக்கு தத்தத்தின்படி பிள்ளை பிறக்கக்கூடாத காலத்தில் பிறந்தவர். ஒருவர் அவருக்கு இன்னொருவர், அதாவது இஸ்மவேல். இஸ்மவேல் வந்து இவருக்கு எதிராக இருப்பாருங்கிற ஒரு இது கொடுத்திருந்தார். அதாவது வியாகுல் அவரை அந்த ஆபிரகாம்ங்கிறவர் கையில அவரை வெளியே விரட்டுறாங்க. சாரால் விரட்டும் போது தண்ணி எல்லாம் கொடுத்து வனாந்திரத்துக்கு போறாங்க. வனாந்திரத்துல போய் அங்க அந்த குழந்தையை சாக போட்டுக்கிட்டு இந்த ஆகாரங்கிறவங்க விலகி இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தை அழுது அழுகுரல் வியாகுல், அந்த வியாகுல சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லி உன்னையும் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன், அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாகன்னு பைபிள்ல மொத மொத இவனுக்கு என்ன பேரிடணும்னு மொத மொத இஸ்மவேலுக்கு தான் சொல்லியிருந்து இந்த பேர் இடணும் அப்படின்னு. அப்போ அந்த பேர் இவங்களுக்கு எதிராக இருப்பான், இவன் ஒரு துஷ்டனா இருப்பான், ஆனா இந்த ஜனங்களுக்கு எதிராக இருப்பான்னு சொல்லியிருந்து. இப்போ இவங்க எதிராக இருக்கிறவர்கள் ஈசாக்கு வழியில வந்தவர் ஜீசஸ். இப்படி ரெண்டாக பிரிஞ்சாச்சு. இப்ப ரெண்டு பேரும் எதிர் எதிராக இருப்பாங்க. எதுக்கு அப்படிங்கிறத அந்த பைபிள்ல கடைசி வரை சொல்லியிருக்கோம். இப்ப இதுல என்ன சொல்ல வாரேன்னா, அசுரகுரு என்பவர் தான் அந்த எதிர்குரு. புதன் இதுக்கு உள்பட மாட்டார். வியாழன் வியாழன் என்பவர் தான் கிறிஸ்து. அதாவது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கிற கிறிஸ்து. இவரும் இவர்களுக்கு எதிராக அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பது இது ஒரு கிறிஸ்து, அதாவது எதிர் கிறிஸ்து. இவர் கடைசியாக வருவார். இவர் தான் கடைசி அந்தி அந்திய காலம் கடைசி, அதான் நான் கடைசி நபியாக வந்தேன்னு சொன்னார். இவருக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதே போல் இவருக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வியாழன் என்பவர் கிறிஸ்துவாக வந்து பிறந்தாச்சு. வெள்ளி என்பவர் தான் இந்த எதிராக வருகிறவர். இவர் வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி, இவர்கள் வெள்ளிக்கிழமை தான் தொழுது கொள்வார்கள். இது என்னன்னா, இப்போ உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடி உலகம் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. மனுஷ ஜீவன்களுக்கெல்லாம் நாலு தலைகள் இருக்கு. இந்த நாலு தலைகளை வெட்டி ஒண்ணு ஒன்னா ஆக்கணும். இப்போ ஒரு ஒரு நீயா நானாலும் ஒரு சம்பவம் வருது, நீங்க ஏன் கடவுளை வந்து வெறுக்கிறீங்க, கடவுள் ஏன் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, எல்லா கடவுளும் கையில சூலாயுதம் வேலாயுதங்களோட இருக்கு. அப்ப நாங்க எப்படி கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு வரும்? எங்க போனாலும் வெட்டு குத்து அடின்னு எல்லாம் ஆயுதங்களோட இருக்கு அப்படி சொல்லியிருக்கு. அப்போ அதனால நம்பலன்னு. அப்ப இந்த தெய்வங்கள் மனிதனுக்கு அந்த ஜீவன்களுக்கு நான்கு தலை, பூமியில இருக்கிற ஜீவன் யாவும் ஒன்று, இங்கு யாரும் சொந்தமே அப்படி சொல்ற மாதிரி ஒரே ஜீவன் தான் எல்லாமா பிரிஞ்சு இருக்கு. அப்போ ஒரே ஜீவன் எப்படி பிரிஞ்சு முதல்ல ஒரே ஜீவன் எப்படி இருந்து அப்படின்னா, ஒரு ஜீவனுக்கு நாலு தலைகள் இருக்கும். இந்த நாலு தலைகளை வெட்டி திருத்தி ஒன்னாக மாத்தணும். அதுல ஒரு தலை ரொம்ப அவலட்சணமா பேசுகிற தலை, அசிங்க அசிங்கமா பேசுகிற தலை, இறைவனை தூஷிக்கிற தலை, அந்த தலையை மட்டும்தான் இறை வெட்டப்படுது. பரமேஸ்வரன் ஒரு தலையை வெட்டுறார். இப்போ ஜீசஸுக்கு அங்க பட்டாபிஷேக நேரத்தில் இருக்க தலை வெட்டப்பட்டிருக்கு. ஒரு தலை வெட்டப்படணும், வெட்டி தூர எறிஞ்சு மற்றதை காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு ப்ராஜெக்ட் தான் இந்த படைப்பு. இப்ப இருக்கிற படைப்பு என்ன? இந்த வெட்டி திருத்தி குத்தி ப்ராஜெக்ட் பண்றாங்க. இந்த ப்ராஜெக்ட் தான். அப்போ இந்த நாஸ்திகள் சொல்லுகிறது போல அப்படி எங்களை காப்பாத்துற எடுக்கிற இப்படி ஒரு கடவுள் இல்லையே, கொலை நடக்கு கொள்ளை நடக்கு இப்படி எல்லாம் நடக்குது இப்படி கேட்கறாங்க. அப்போ இதுக்கு அந் அடுத்த பக்கம் தான் அந்த படைப்பு வரும். இதுக்கு முன்னாடி நிறைய படைப்புகள் நடந்திருக்கு, எல்லாம் வெட்டு திருத்துகள்லாம் நடந்திருக்கு. ஆனா இதுக்கு பிற்பாடு தான் இந்த படைப்புகள் வர வேண்டியது இருக்கு. இப்போ இதை வெட்டி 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 திருத்துறது எப்படிங்க தான், நட்சத்திரத்துக்கு காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்கள்னு இருக்கும். அது எப்படி வெட்டுகிறார்கள்? செவ்வாய் உடலை ரெண்டாக வெட்டும், சூரியன் காலை வெட்டும், குருவனுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் தலையை வெட்டும். இப்படி வெட்டி வெட்டி ஒன்னா பிச்சு பிச்சு சேர்த்திருக்கும். இப்படி சேர்க்கப்பட்டதுதான் இப்ப அது ஆந்தி கிறிஸ்து அப்படின்னு சொல்லும் போது வானத்திலிருந்து ஒரு காற்று வீசி, தானியேல் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு காற்று சமுத்திரத்துல வீசி சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் வந்து, அந்த மிருகம் ஒன்று சிங்கத்தை போல இருந்து, ஒன்று கரடியை போல இருந்து, ஒன்று சிறுத்தை போல இருந்து, மூணு நாலாவது அந்த மிருகம் கொடியதா இருந்து அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கு ஒரு மிருகத்தை பத்தி. அப்போ இந்த மிருகத்துக்கு ஒரு ஆட்சி இருக்கு. இந்த ஆட்சியை ஒதுக்கிக்கிட்டு மேகங்கள் மேல் ஒருவர் வருகிறார், அவருக்கு ஒரு ஆட்சியை கொடுக்குறாங்க. இப்ப ரெண்டு பேர், கீழே இருக்கிறது மிருகம், மேல இருந்து மனுஷகுமாரனுக்கு ஒரு ஒருவர் வர்ற. ஏன் மனுஷகுமாரனுக்கு ஒப்பா சொல்லியிருக்குன்னா, மனுஷகுமாரன்னா அவர் ஒரு இருபது வயசு கல்யாணம் முடியாம இருக்கிறவங்களை மனுஷகுமாரன் தான் சொல்லுவாங்க. அந்த உருவத்துல இருக்கு. கல்யாணம் முடிஞ்சு தாடி இதெல்லாம் வச்சு பெரிய ஆள் இல்லை, அதனால குமாரன் சொல்லியிருக்கு. இந்த ரெண்டா பிரிக்கப்படுது ஆட்சி. இப்ப இதெல்லாம் பிரிக்கப்பட்டு அந்த கரடி ஒரு மூணு விலா எலும்புகளை கவ்விட்டு இருக்கு. கரடிங்கும் போது விலா எலும்புகள்ல பெண்கள், கரடிங்கிறது ஒரு ஆட்சி. அப்போ இந்த ஆட்சியில அது ஒரு பக்கமா சாஞ்சு நிக்குது. பெண்களை ஒடுக்கி ஒடுக்குகிற கீழ்ப்படுத்துகிற ஒரு ராஜ்யம் எழும்பும், அது அது சூசான் அரண்மனையில இருந்து தான் எழும்பும் அப்படின்னு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கு. இப்போ இது இருக்குது. அந்த சிறுத்தை அப்படிங்கிறது ராஜ்யங்களை ஆளக்கூடியதாக இருக்கும் சிறுத்தை. இன்னொன்னு சிங்கம், அதுக்கு தலை, அதுக்கு மனித இருதயம் கொடுக்கப்படுது. இப்படி போட்டு ஒரு இதுல வருது. இப்போ வெளிப்படுத்தல பார்த்தா சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன், அது அதன் கால்கள் சமுத்திரத்துல பாதாளத்திலிருந்து பாதாளத்திலிருந்து எளிமையாக எழும்பி வர முடியாது. ஏன்னா கடைசியில் எழுதியிருக்கோம், பாதாளமும் மரணமும் தங்களில் உள்ள மரித்தோரை ஒப்புவித்தன, அது அக்னியும் கந்தமே கடலிலே தள்ளப்பட்டதா எழுதியிருக்கு. இப்ப பாதாளத்திலிருந்து அந்த மிருகம் எழும்பி வருது. எப்படி அது எழும்பிச்சு? எழும்புதுன்னா அதுக்கு என்னென்ன நடக்கைகள் வேணும்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு. இப்போ அதுல அதுக்கு பாருங்க, அதுக்கு கால் கரடியை போல இருந்தது, அதன் உடல் சிறுத்தையை போல இருந்தது, அதன் தலை சிங்கத்தை போல இருந்ததுன்னு எழுதியிருக்கு. இப்ப பாருங்க, உலகத்திலேயே ஒழுக்கமா நடக்கிறது எதுன்னு பார்த்தா அது கரடி தான் நடக்கும். கரடி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயருதுன்னா அது முதலாவது அதன் தந்தை, அது தாய், அதன் மூத்தது, இளையது, அப்படி வரிசையாக தான் ஒன்றன் ஒன் பின்றாக நடக்கும். அப்ப பாருங்க, நடவடிக்கையை சரியாக வகுக்கப்பட்டிருக்கு. அதன் உடல் பாருங்க, அது எல்லையை குறித்திருக்கும். இந்த எல்லைக்குள்ள நம்முடைய எல்லை அப்படின்னா சிறுத்தை வந்து அந்த எல்லையை குறித்து வாழும், அது அரசியல் பண்றது, அது கரெக்டா அந்த எல்லையை குறித்து வச்சிருக்கு, அது ஆட்சி பண்ணுது. தலை தலை வந்து சிங்கம், இது நீதியை செய்கிறது. நீதியை செய்கிற தலை அதுக்கு இருக்கு. அதுவும் இல்லாமல் அவருடைய நெற்றியில தூஷணமான நாமங்கள் எழுதப்பட்டிருக்கு. பரலோகத்தின் தேவனை தூஷிக்கிறது, ஒரு தலை வெட்டப்படணுங்கிறது ஒரு விதி இருக்கு. இப்ப பாருங்க, இந்த இந்த நடவடிக்கை இருந்தனால பாதாளத்திலிருந்து மேல வந்துட்டு இது ஒண்ணு ஒரு இது இருக்கு. இப்ப என்ன அப்படின்னா, இந்த ஆன்டி கிரைஸ்ட் எதிர் கிறிஸ்துங்கிறவங்க அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி, இது அதிகாலையிலே தோன்றும். அதிகாலையிலே தோன்றி இந்த பகலை ஆட்சி செய்கிறதாக இருக்கும். அதாவது பூமியை ஆட்சி செய்கிற, பூமியின் ராஜாவாக இருந்து ஆட்சி செய்கிறவர் தான் சுக்கிரன். ஒன்று. இப்போ இந்த வியாழன் அப்படிங்கிறவர் இரவிலே தோன்றுகிறவர். வியாழம் அப்படின்னாலே இரவிலே தோன்றுகிற விடிவெள்ளி, ஒரு இரவு இரவுக்கான ஒரு வெள்ளி. அது மாலையிலே தோன்றும். மாலையிலே தோன்றி இரவு முழுவதும் இரவை ஒளி பெற செய்யும். குரு, குரு என்றால் கு என்றால் இரு, ரு என்றால் ஒளி. அந்த குரு என்றால் அந்த இருளை வெளிச்சமாக்குகிறவர். இவர் தான் ராத்திரி முழுவதும் விழித்திருந்து கடகராசியில வந்து வெளிச்சமாக்குவார். அந்த இருள் முழுவதும் வெளிச்சமாகும். இது வந்து வெளிச்சமாகல, இந்த விளக்குகளை தேவாலயத்துல கொளுத்தலைன்னா என்ன நடக்கும்னா எல்லா மனிதரும் மெண்டல் ஆயிருவாங்க. அதாவது அந்த பேய் பூதங்கள் எல்லாம் மனிதனை வந்து ஆக்கிரமிச்சிடும். மனித மனதை ஆக்கிரமிச்சு பேய் பூதங்கள் பிடிச்சு அவ்வளவும் மனதில பாதிக்கப்பட்டவர்களா ஆயிருவாங்க. ரெண்டாம் கட்டமா மிருகங்களா மாறிடுவாங்க. இப்படிப்பட்டது இருக்கிறதுனால இரவிலும் அந்த விளக்கை ஏற்ற வேண்டும். இது ஒரு விதியாக இருக்கு. அந்தி கிறிஸ்து என்பவர் சுக்கிரன் ஆவார், கிறிஸ்து என்பவர் வியாழன் ஆவார். இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு வேலை. இப்போ இந்த வியாழன் ரெண்டு பேரும் ரெண்டுக்கும் பொருந்தாது, எதிரிகளா இருக்காங்க. இவங்க தேவபுத்திரர்கள், வியாழன் தேவபுத்திரர்கள். இவர்கள் அதிகாலையின் மக அதிகாலையில் தோன்ற விடிவெள்ளி நட்சத்திரங்கள், இது கீழே தோன்றுகிறது. இப்ப இவங்க ஒன்று கொண்டு பொருந்தாது. இப்போ யோபு பார்த்து கடவுள் கேட்கிறார், அந்த நான் இந்த பூமியை வட்டணிக்கையில் இதுக்கு நூலிடும் போது இதன் கோடிக்கல்லை வைக்கும் போது தேவபுத்திரர்களும் விடியற் காலத்து நட்சத்திரமும் ஏகமாய் பாடி கம்பீரித்தார்கள். அவங்க எப்படி ஏகமாகுவாங்க? எப்படி ஏகமாவாங்க? முடியாதே. ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களே அப்படிங்கிறார். அந்த கோடிக்கல் வடதுருவம், வடதுருவத்துல தான் இறைவனுடைய ஆராதனை கூட்டம். இந்த இறைவனை ஆராதிக்கிற விஷயங்களில் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள். மற்ற இடத்துல சண்டை போடுவாங்க, ஆனா ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள். இந்த சேர்க்கிற வேலையையும் இதை பிரிக்கிற வேலையும் இந்த இறைவனே செய்கிறார். ஆனா இனி இருக்கிற காலங்கள்ல இப்ப ஒண்ணு சொல்லியிருக்கு, இந்த மகதி வருவாரு, அவர் வந்து கிறிஸ்தவர்கள் எல்லாரும் கொல்லுவாரு, ஜீசஸ் வருவாரு, யூதர்கள் எல்லாம் கொன்றுவாரு அப்படின்னு. இப்போ ஜீசஸ் ஒண்ணு சொல்லுவாருன்னா அதெல்லாம் நடக்காது. ஆஹ் இன்னொன்னு ஜீசஸ் ஒண்ணு சொல்லுவாரு, நான் வந்து உங்களை என்னிடமாக கொண்டு போய், என் ராஜ்யம் இந்த உலகத்திற்குரியதல்ல அப்படிம்பார். அவர் தேவர்களுடைய ராஜ்யத்துக்குரியவங்க. அந்த ஏழு நாள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு மனம் திரும்பி ஞானம் பெற்றவர்கள் வானத்துக்கு போயிடுவாங்க. இப்போ இதெல்லாம் இல்லாதவங்க இந்த பூமியில அவ்வளவு பேர் பாருங்க, விற்கவும் கொள்ளவும் கூடாதபடிக்கு செய்தது. இவங்க அந்த அரசு அப்படிங்கிறதுல போட்டு பிழிஞ்சு எடுத்து, நான் திருந்த மாட்டேன்னாலும் அதுல போட்டு உங்களை கொல்லு கொல்லு கொல்லுன்னு நம்ம எல்லாரையும் கொன்னு எல்லாம் எங்க போனாலும் தப்ப முடியாத அளவுக்கு, பொய் பேச முடியாத அளவுக்கு ஆஹ் பொருளாதாரத்துல நெருக்கடியை தந்து ரொம்ப கொடூரமான ஒரு காலம் இனி வரப்போகுது. அந்த கொடூரமான காலத்துக்குள்ள இதற்குள்ள சிக்கி நாம திருந்தினா அந்த ஜீசஸனுடைய இதுக்கு போக முடியாது. ஜீசஸுக்குள்ள இரக்க காலம், அதை ஒரு ஒரு இரக்கமான காலம், வியாழம். அதை அது எப்படி அது மாற்றம் அடையும்னா, அது நம்மளால மாற முடியாது. அந்த ஜீசஸுடைய உடலை அவர் சொல்றார், நான் வானத்திலிருந்து வந்த அப்போ இதை புசிக்கிறவன் மரணத்தை காண மாட்டான், அவன் என்னுடையவனா இருப்பான், என்னுடைய உடலுக்கு ஒத்த உடலா மாறிடுவான் அப்படின்னு அவர் ஒரு இதை சொல்லுவார். அப்போ அதை சாப்பிட்டு அந்த ரத்தத்தை சாப்பிடுறதுனால அது ஜீசஸோட ஒரு ஒரே உடல் ஐக்கியமாகும். நம்ம இங்க அரசாங்கத்தினால நம்ம திருத்தப்பட்டோம்னா இந்த உலகத்தோட ஒரே ஐக்கியமாயிரும். இப்படி ரெண்டு ஐக்கியமாக மாறும். இதுல இன்னொன்னு என்ன போட்டிருக்குன்னா, அந்த உலகம் கடைசியா இந்த ரெண்டும் தான் நிற்கும், இந்த ரெண்டும் தான் நிற்கும். அதாவது இந்த ராகு கேதுன்னு ரெண்டு இருக்கு. கேது அவ்வளவும் கிறிஸ்தவர்களுக்கு மாறி நிற்கும், ராகு அவ்வளவும் இஸ்லாமியர்களுக்கு மாறி நிற்கும். இந்த உலகம் எல்லாம் இங்க இருக்கிற ஞானங்கள், ஒரு வகை ஞானம் இருக்கு, அந்த ராகுக்குள்ள ஞானங்கள் எல்லாம், அந்த ஞானம் எல்லாம் இஸ்லாமியர் பக்கம் சார்ந்துரும். கேது சார்ந்த ஞானங்கள்லாம் இருக்கு, ஒரு ஏழு எல்லாமே நிறைய ஞானங்கள் இருக்கு, அதெல்லாம் இந்த பக்கம் சார்ந்துரும். ஆனா கிறிஸ்தவர்கள் மட்டும்தான், இந்துக்கள் மட்டும்தான், எல்லாம் முஸ்லீம் மட்டும்தான் இல்லை, எல்லாம் அதுக்குள்ள ஒரு பிரிவு இருக்கு. இத்தனை தலைகள் இருக்கு, இத்தனை கொம்புகள் இருக்குன்னு ஒரு பிரிவு இருக்கு. அதே போல அந்த வானத்தில் ஒரு அடையாளம் காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை ஆடையாக அணிந்திருந்தாள், அவள் நிலவின் மேல் நின்று கொண்டிருந்தாள், பனிரெண்டு நட்சத்திரங்களை உடைய கிரீடத்தை தலையிலே சூடியிருந்தாள், கர்ப்ப வேதனைப்பட்டு பிள்ளை பெறும்படி அலறினாள். ஒரு பிள்ளை பிறந்தது, அது தேவனுடைய சிங்காசனத்திற்கும் தேவனிடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் அந்த கீழே எப்படின்னா அது பாம்பு அதை விழுங்குவதற்கு அது போய் நின்றுக்குது. அப்ப பாருங்க, இங்க சொல்லப்பட்டது இங்கு சொல்லப்பட்டதுதான் எதிர் கிறிஸ்து. ஆனால் இதுதான் கிறிஸ்து என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்து இந்த வேலை அவருக்கு கிடையாது. இரவில் இருக்கிற நட்சத்திரம் கூட்டத்திற்கு எல்லாமே அதிபதியும் ராஜாவும் சுக்கிரன் தானே தவிர, சுக்கிரனும் சந்திரனும் தானே தவிர, இது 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 கீழ்நிலையில இருப்பவங்க, அதாவது ஒரு ஸ்டெப்பு கீழே நட்சத்திரங்களுக்கு. ஆனால் ஏற்கனவே அந்த சர்ப்பம் அந்த ஸ்திரீ எங்க போகுதுன்னா, அந்த ஸ்திரீ தன்னுடைய இடமாகிய வனாந்தரத்திற்கு பெருங்கழுகுடைய செட்டைகளோட போகப்பட்டது. இப்ப நீங்க பார்த்தா தெரியும், இஸ்லாத்துல அந்த நட்சத்திரமும் அந்த நிலவும் தான் அவங்களுடைய அடையாளமா இருக்கும். அது அதை எங்க கொண்டு போகுது? வனாந்தரத்துக்கு கொண்டு போகுது. பெருங்கழுகுடைய செட்டைகள், அதாவது கொடி, கொடியில செட்டை, கழுகுடைய செட்டைகள்லாம் இருக்கும். ஆனா அந்த பிள்ளைய, அந்த பெண்ணை துன்பப்படுத்தும் போது அந்த ரெண்டாவது எங்க போனா, தேவனுடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவனுடைய சாட்சியை உடையவர்களையும் அது துன்பப்படுத்த போகுது. இங்க ரெண்டாவது இங்க எழுதியிருக்கு அப்படி. அப்போ இது ஒண்ணு. அப்ப ஜீசஸ் அவருக்கு என்ன வேலை? அவருக்கு இது வேலை கிடையாது. அவருக்கு என்ன? அவருக்கு வேலை குத்து விளக்குகளை ஏற்ற வேண்டும். தேவர்கள், அதாவது உலகத்தை ஆளுகிற அந்த கிரகங்கள், அந்த எல்லாவற்றையும் ஆட்சியில மேல்நிலையில கொடுக்கப்பட்டிருக்கு. அது மேல்நிலை, அதாவது இந்த பகலை ஆளுகிற விஷயங்களுக்கு இதை ஒழுகி கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப பகல்ல இருக்க மனிதர்களை ஆட்சி செய்வதற்காக இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த ரெண்டுல உள்ள வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரியும். இது ஆஹ் என்ன அப்படின்னா, அப்ப அந்த ஸ்திரீ இருந்தாலே ஜீசஸ் வரும்போது அவர் கன்னியின் வயிற்றில் பிறந்தார். கன்னியின் வயிற்றுலன்னா சூரியனுடைய ஒளி இங்கே வரக்கூடாது. இந்த நிலவுக்கு அவள் சூரியனை ஆடையாக அணிந்திருந்தாள். சூரியனை ஆடையாக அணியும் போது ஆண் பெண் உறவு சம்பந்தம் ஏற்பட்டுவிடும். ஆனால் தேவர்களுக்கு அது அதிசயமாக பிறக்க வேண்டும். ஸ்திரீக்குன்னு தனியா ஒரு வித்து இருக்கு, புருஷனுக்குன்னு தனியா ஒரு வித்து இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து பிறப்பதுதான் உயிர்கள். ஆனால் இங்கே வந்து அந்த ஸ்திரீக்குன்னு இருக்கிற தனி வித்து பிறக்க வேண்டும், இங்கு ஸ்திரீக்கும் புருஷனுக்கும் சேர்ந்து இருக்கிற வித்து பிறக்க வேண்டும். இப்படி இந்த மாறுபட்ட வித்தியாசங்கள் ஞான உடைய அந்த சாஸ்திர விதிகளில் தெரிந்தவருக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்க இதை வந்து ஒரு ஒரு வேதத்தை வச்சு அந்த வேத வேதத்துக்குள்ளுக்குள்ளே எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. எல்லாம் கண்டுபிடிச்சு அப்படியெல்லாம் கிடையாது, ஒரு இதுலையும் கிடையாது. எல்லா வேதங்களும் எல்லா சாஸ்திரங்களும் தெரிந்தா மட்டும்தான் அந்த விஷயங்கள் தெரியும். ஒரு விஷயத்தை வச்சு வந்து கண்டே பிடிக்க முடியாது. அதனால இங்க என்னன்னா, இங்க நட்சத்திரங்கள் ராத்திரி இருக்கிற அவ்வளவு நட்சத்திரங்களுக்கு தான் இது அதிபதியா இருக்கிறதே தவிர அதுல இருந்து பிறந்து வருது. இது வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகுதான் அங்கு கிறிஸ்துவின் அதிகாரம் அங்கு உண்டாயிருக்கிறது. மற்ற யுத்தம் பண்ணி எல்லாம் மாற்றப்படுது. ஏன்னா இவங்க இரண்டு பேரும் சில விஷயங்களுக்கு ஒன்றாக சேர வேண்டும். ஒன்றாக சேரவில்லை என்றால் இவைகள் நடைபெறாது, நமக்கு வெற்றி கிடைக்காது. ஏன்னா பூமிக்கு வடபுறத்தில் உள்ள எல்லைக்கல்ல அவர் வைக்கும் போதுதான் இவங்க ஏகமாய் பாடி கம்பீரித்தார்கள். இந்த ஏகமாய் தெரிகிற ஒரு விஷயம் தெரியாவிட்டால் நாம் இந்த விஷயங்களை வாழ்ந்து கண்டுபிடித்து ஞானம் பெற முடியாது, எதிரும் புதிருமாக இருப்போம். நான் சிறு வயதுல வேதத்தை ஒரு படிச்சுக்கிட்டு, ஐயோ என்னை சுத்தி காம்பவுண்ட் மாதிரி இருக்கே எல்லாம், இந்த பக்கம் இந்து வேதங்கள் இருக்கு, இந்த பக்கம் முஸ்லீம் வேதங்கள் இருக்கு, இனி சாஸ்திரங்கள் இருக்கு, எல்லாம் எப்ப நான் படிச்சு தேர்வேன் அப்படிங்கிற மாதிரி அதுல உடையும். இந்த என்ன அடைச்சு வச்சிருக்கிற இந்த ஒரு பிராய்லர் மாதிரி, இப்ப மதத்துக்குள்ளுக்க வச்சு ஒருவரை வளர்த்துக்கிட்டு இருந்தா அது ஒரு பிராய்லர் மாதிரி. அந்த பிராய்லர் கோழிகளா தான் அது இருக்குமே தவிர யாருக்கும் ஞானம் இருக்காது. அதே போல பரலோக ராஜ்யம் தங் வலைகளை வீசப்பட்ட கடலிலே வீசப்பட்ட வலைகளுக்கு ஒப்பா இருக்கு. இப்போ ஒரு சர்ச்சுகள் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பாஸ்டருக்கோ அந்த சாமியாருக்கோ இல்லைன்னா அந்த இமாமுக்கோ இல்ல அந்த நடத்துகிற யோகா நடத்துகிற ஒரு ஆளுக்கு தான் அந்த அது தெரியுதே தவிர வேற யாருக்குமே அந்த முழு விஷயங்கள் தெரியல. அப்படின்னா அதுல ஒண்ணு ரெண்டு, ஏன்னா ஒரு இதை பைபிள் படிப்பாங்க, ஒரு பாட்டை பாடுவாங்க, தொழுவாங்க. இந்த தெய்வ திட்டங்கள், தெய்வ விஷயங்கள், தெய்வ ராஜ்யங்களுடைய அமைப்புகளை தெரியாமல் சும்மா காலையில சாயங்காலம் ஜெபம் பண்ணி அதெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு வந்தா இவங்க மறுபடியும் கடலுக்கே வீசி எறியப்பட்டு விடுவார்கள். அதுல தேவையானதை எடுக்கிறது மாதிரி நீங்க இருந்தா நீங்க ஜீசஸ் வரும்போது வருகையில ஒரு பக்கம் போயிருவாங்க. அது இவங்க மட்டும்தான் இல்ல, தகுதி உள்ளவர்கள்லாம் போயிருவாங்க. அதாவது அவங்க ஞானம், இந்த நம்ம சிந்திக்கிறது எல்லாவற்றையும் நம்ம மனம் கண்டுபிடித்து விடும். கண்டுபிடித்து மறுபடியும் உங்களை பின்னே இழுத்து விடும். இந்த கண்டுபிடிக்கிறதை அறியாமல் இந்த உயிர் தலைக்குள்ளே ஏற வேண்டும். தலைக்குள்ளே இறங்க ஒரு இது இருக்கு, தடை இருக்கு. இந்த வானம் ஏழு வானத்துக்கு மேல ஒரு தடை இருக்கு, ஒரு திரைச்சீலை இருக்கு. இந்த திரைச்சீலை மேலிருந்து இறைவனால கிழிச்சு உங்களுக்கு விடப்படணும். ஒவ்வொருவருக்கும் இறைவனால் இங்க இருக்கிற தடையை கிழிச்சு விடப்பட்டா மட்டும்தான் அது மாறும். இது அக்னினால மட்டும்தான் கிழியும். ஏன்னா அக்னியின் அபிஷேகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. இந்த அக்னியின் அபிஷேகத்தால மட்டும்தான் இதை கிழிக்க முடியுமே தவிர வேற எதாலையும் கிழிக்க முடியாது. மற்றபடி இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ பாருங்க, இவர் என்ன செய்கிறார்னா, இவர் முழுக்க முழுக்க இப்போ நட்சத்திரங்கள் எரிஞ்சு கங்கு நிலையில இருக்கு, சரியா? கங்கு நிலையில இருக்கு. அப்போ இந்த கங்கு நிலையில இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் வியாகுலம் இடுது, எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு வியாகுலம் இடுது. அப்ப வியாகுலம் இடும்போது இவர்களுக்கு ஒரு தலைவரா இருக்கிறார். இந்த கங்குல என்ன போடுவாங்கன்னா தூப வர்க்கம் தான் போடுவாங்க. வியாகுலத்துல இருக்கிறவங்க தூப வர்க்கம் போட்டு தான் அதை இது பண்ணுவாங்க. பாருங்க, இஸ்லாமியர்கள் அவ்வளவு வரும் தூபம் தான் போடுவாங்க. ஏன்னா அதான் உங்களுக்கு போடுறதுக்கு அதான் அங்க அனுமதிக்கப்பட்டது. இதே இதுல இப்ப கிறிஸ்தவர்களை பாருங்க, மெழுகுதிரி கொளுத்துவாங்க. ஏன் மெழுகுதிரி கொளுத்துவாங்க? அவர் அவர் என்ன செய்யறாருன்னா அந்த வானத்தில் இருக்கிற அத்தனை விளக்குகளையும் எரிய வச்சிட்டு இருக்காரு. எரிய வச்சாதான் உலகமே ஒளிரும், இல்லைன்னா ஒளிராது. அப்போ இந்த குருவுக்கு இது, இந்த குருவுக்கு இது, இப்ப ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தெளிவா இன்னொரு இதுல சொல்லிக்கலாம். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க.